திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பணியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
தேடும் பாடும் சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இன்னைக்கு பாடல் நூற்றி ஆறு.
திருப்பூர் நூற்றி ஆறு.
ஒவ்வொன்றும் போட்டி போட்ட மாதிரி மிக மிக பெரிய பாடல் இன்னைக்கு. இந்த பெரிய பாடலை எப்படி பாட போகிறோமோ, இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அனிச்சம் கார்முகம் அப்படின்னு திருச்செந்தூர் தலத்தில் பாடியிருக்காரு. இதுக்கான சந்தம் தனத்தன் தானன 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 தனத்தன் தானன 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 தனத்தன் தானன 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 தனதானா. எங்களுக்கு கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும் நல்ல ஆதரவு கொடுத்து பார்க்குற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். நிறைய சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணுறீங்க, கேட்க மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. உங்களுடைய ஆதரவு மென்மேலும் பெருகணும். நல்ல ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம், என்னை பார்த்தும் குறை கூற வேணாம். அனிச்சம் கார்முகம் வீசிட மாசருதுவள் பஞ்சான தாடகம் விட மட அனத்தின் தூவி குழாவி சீராடி மடமானார் அருக்கன் போல ஒளி வீசிய மாமரகத பைம்பூன் அணி வார்முலை மேல்முகம் அழுத்தும் பாவியை ஆவி இடரேறிட நெறிபாராம் வினை சண்டாளனை வீணனை நீள்நிதிதனை கண்டு ஆணவமான நீர்மூடனை விடக்கு அன்பாய் நுகர்பாழனை ஓர் மொழி பகராதே விகற்பம் கூறிடு மோக விகாரனை அறத்தின் பால் ஒழுகாத தேவியை என்னை விழித்து உன் பாதுகை நீ தர நான் அருள் பெறுவேனோ. முனை சங்கு ஓலிடு நீலமகா உததி அடைத்து அஞ்சாத இராவணன் நீள்பல முடிக்கு அன்று ஓர் கணை ஏவும் இராவணன் மருகோனே. முளைக்கும் சீத நிலவொடு அரா விரிதிரை கங்கா நதி தாதகி கூவில முடிக்கும் சேகரர் பேரருளால் வரு முருகோனே. தினை செம் கானக வேடுவர் ஆனவர் திகைத்து அந்தோ எனவே கனி ஆகிய திரள் கந்தா வள்ளி நாயகி காமுறும் எழில் வேளா சிறக்கும் தாமரை ஓடையில் மேடையில் நிறக்கும் சூழ்வலை பால்மணி வீசிய திருச்செந்தூர் வரு சேவகனே சுரர் பெருமாளே. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பாட்டு நம்மளுக்கு. இப்போ இந்த பாட்டை சொல் விளக்கத்தை பார்ப்போம். அனிச்சம் பூவை போல் மென்மை உடையதும் பஞ்சு அடிக்கும் வில்லால் அடிக்க மாசுகள் நீக்கிய துவளுகின்ற மென் பஞ்சை போன்றதும் நீர்நிலையை விடாது வற்றுவதுமான அழகிய அன்னப்பறவையின் மெல்லிய இறகு போன்றதுமான என் ஜென்மம் கடை தேரும் வழியை ஆராய்ந்து அறியாத பரம சண்டாளனை வீணனை பெரிய செல்வமுடைய கண்டு ஆணவம் கொண்ட முழு மூடனை மாமிசத்தை ஆசையுடன் உண்கின்ற பாழானவனை ஒப்பற்ற சடாச்சர சரவணபவா மந்திரத்தை சொல்லாமல் சாஸ்திரத்திலிருந்து மாறுபட்ட பேச்சுக்களையே பேசுகின்ற காம விகாரனை தர்ம வழியில் ஒழுகாத மூதேவியை என் குற்றங்களையெல்லாம் பொறுத்து என்னை அழைத்து உனது பாதுகையை நீ என் முடிமேல் சூட்ட நான் திருவருளை பெறுவேனோ?
அடிக்க மாசுகள் நீக்கிய வருகின்ற மென் பஞ்சை போன்றது. பாதுகை நீ என் முடிமேல் சூட்ட நான் திருவருளை பெறுவேனோ?
நீல நிறம் கொண்ட பெரிய கடலை அடைத்து இலங்கைக்கு பாலம் கட்டி அஞ்சுதல் இல்லாத ராவணனுடைய நீண்ட பத்து முடிகளும் வீழ அன்று ஒப்பற்ற அம்பை செலுத்திய ராமனுடைய மருகனே,
அன்று ஒப்பற்ற ராமனுடைய மருகன் திருப்பார்
திருப்பாற்கடலில் தோன்றும் குளிர்ந்த பிறை சந்திரனோடு பாம்பையும் விசாலமானதும் அலைகளை உடையதுமான கங்கை நதியை
ஆத்தி பூ பூவையும் பூவையும் வில்வத்தையும் ஜடாமுடியில் தரிக்கும் சிவபெருமான் பேரருளால் தோன்றிய முருகோனே முருகோனே
ஆத்தி ஆத்தி பூவையும் வில்வத்தையும் ஜடாமுடியில் தரிக்கும் சிவபெருமானின் பேரருளால் தோன்றிய முருகனே, வள்ளி மலையிலிருந்து தினைப்புனத்தில் வாழ்ந்த செழிப்பான காட்டு வேடர்கள் திகைப்புற்று இதென்ன ஆச்சரியம் என்று கூறும்படியாக வேங்கை மரமாய் அவர்களின் முன் நின்ற திறமை வாய்ந்த கந்தனே, வள்ளி நாயகி கண்டு ஆசைப்படும் கட்டழகு உடைய வேலனே, சிறந்த தாமரை ஓடையிலும் உயர்ந்த உப்பரிகையிலும் நிறைந்த கர்ப்பம் கொண்ட சங்குகள் வெண்ணிறமுடைய முத்துக்களை அலைகள் அள்ளி வீசுகின்ற கடற்கரை உள்ள திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள பராக்கிரமசாலியே தேவர்கள் பெருமாளே.
திணைப்புனத்தில் வாழ்ந்த செழிப்பான காட்டு வேடர்கள் என்று கூறும்படியாக மரமாய் அவர்கள் முன் நின்ற திறமை வாய்ந்த கந்தனே, தாமரை இந்த வீசுகின்ற எழுந்தருளிய பராக்கிரமசாலியே தேவர்கள் பெருமாளே.
அப்பா மூச்சு விட்டுப்போம். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பாடல், அதுக்கு எவ்வளோ ஒரு அழகான விளக்கம் பாருங்க. வள்ளி நாயகி கண்டு ஆசைப்படும் கட்டழகுடைய வேலனே, சிறந்த தாமரை ஓடையிலும் உயர்ந்த உப்பரிகையிலும் நிறைந்த கர்ப்பம் கொண்ட சங்குகள் வெண்ணிறமுடைய முத்துக்களை அலைகள் அள்ளி வீசுகின்ற கடற்கரை உள்ள
அலைகள் வீசுகின்ற திருச்செந்தூரில்
திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள பராக்கிரமசாலியே தேவர்கள் பெருமாளே.
கிரமசாலியே தேவர்கள் பெருமாளே.
அருமையான பாடலை பாடியிருக்காரு. ஆனால் பெரிய பாடல். திகைப்புற்று இது என்ன ஆச்சரியம் என்று கூறும்படியாக வேங்கை மரமாய் அவர்களின் முன் நின்ற திறமை வாய்ந்த கந்தனே,
நின்ற திறமை வாய்ந்த கந்தனே,
எப்படியெல்லாம் அந்த அசுரர்களை அழிக்க அவர் போராடினார். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் பிறந்தவர். ஜடாமுடியில் தரிக்கும் சிவபெருமானின் பேரருள் பேரருளால் தோன்றிய முருகனே.
முருகனே
அதாவது விசாலமானதும் அலைகளை உடையதுமான கங்கை நதியை கங்கை நதியையும் ஆத்தி பூவையும் அவர் அவருடைய ஜடாமுடியில் சூடிக்கிட்டு இருக்கார்.
முருகோன் முருகோனே முருகோனே
வில்வத்தையும் எல்லாம் அந்த கங்கையும் வச்சு முடிஞ்சுக்கிட்டு இருக்கார்.
சிவசிவன்
அப்படி தரிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த சிவபெருமானுடைய பேரருளால் தோன்றிய முருகனே அப்படின்னுட்டு அவர் அந்த விசாக நட்சத்திரத்தில் தான் பிறந்தார்.
சடாமுடியில் தரிக்கும் தோன்றிய முருகனே.
ஆறு தீப்பொறிகளில் பிறந்தார். கங்கையில் கங்கை தான் சுமந்து எடுத்துக்கிட்டு போய் அந்த கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் அதை வளர்த்தாங்க. அப்படியெல்லாம் இருக்கிற இந்த இன்னும் ஜூன் ஒன்பதாம் தேதி வருது வைகாசி விசாகம்.
கங்கை காங்கேயன்
யாரும் மிஸ் பண்ணாதீங்க. வைகாசி விசாகத்தன்னைக்கு விரதம் இருக்க முடிஞ்சவங்க இருங்க, முருக பூஜை பண்ணுங்க, கோயிலுக்கு போய் வாங்க. உங்களுக்கு நினச்சதையெல்லாம் நடக்கக்கூடியவன் அசுரர்களை அழிக்க தோன்றிய வள்ளல் அன்னைக்கு தான் பிறந்தார் முருகப்பெருமான், நம்மளுடைய கந்த கடவுள். வாங்க இப்போ நாம் மறுபடியும் இந்த பெரிய பாடலை பாடலாம். அனிச்சம் கார்முகம் வீசிட மாசரு துவட்பஞ்சான தடாகம் விடாமடா அனத்தின் தூவிகிலாவிய சீடிமடமானார் அருக்கன் போலொளி வீசிய மாமர கதப்பைம்பூணணி வார்முளை மேல்முகம் அழுத்தும் பாவியை யாடேறிட நெறிபாரா வினை சண்டாளனை வீணனை நீ நிதி தனை கண்டானவ மானிர் மூடனை விடக்கண் பாய்நுகர் பாழனையோர் மொழி பகராதே விகற்பங்கூறிடு மோக விகாரணை அறத்தின் பாலொழு காதமூதேவியை விழித்துன் பாதுகை நீ தர நானருள் பெறுவேனோ.
குலாவிய சீர்மடமான கண் அருக்கன் போல ஒளி வீசி பாமரகத பைம்பூ மேல்முகம் அழுத்தும்
முனைச்சங்கோலிடு நீலிமகோததி அடைத்தஞ்சாத இராவண நீள்பல முடிக்கன்றோர்கணை ஏவுமீராகவன் மருகோனே.
மருகோனே நிலவோடு
முளைக்குஞ்சி லாவோடு ராவிரி
ராவிரி தாகி
திரைக்கங்காநதி தாதகி கோவில முடிக்கும் சேகர பேரருளால் வரு முருகோனே.
முடிக்கும்
தினை செங்கோணக வேடுவராவணர் தந்தோவென வேகனியாகிய திரற்கந்தாவளி நாயகி காமுறும் எழில் வேளா சிறக்கும் தாமரையோடையில் மேடையில் நிறக்கும் சூழ்வலை பால்மணி வீசிய திருச்செந்தூர் வரு சேவகனேசுரர் பெருமாளே.
திருச்செந்தூர்
திருச்செந்தூர் வரு சேவகனேசுரர் பெருமாளே.
மாலே.
பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பாடல் பார்த்தீங்களா? இதையெல்லாம் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. இதில் நம்ம பேசுறதுக்கே நேரம் இல்லை, ஏன்னா ரெண்டு முறை தான் பாடியிருக்கேன். அவ்வளோ பெரிய பாடல். இதை கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் நம்மளுக்கு வாழ்க்கைக்கு இன்றியமையாதது. இதையெல்லாம் படித்து முருகப்பெருமானுடைய திருவருளையும் சிவபெருமானுடைய பேரருளையும் பெறுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய்
வருவாய் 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 மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய்
மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அருள்வாய் குருவே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய. நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.